வணக்கம் ஜோதிட நண்பர்களே இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசில இருந்து மீனராசிக்கு பயிற்சியாக போகிறார் ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் வரை அதாவது அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் பாத்தீங்கன்னா சனி பகவான் மீனராசில பயிற்சிக்க போகிறார் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா கிரகங்களில் மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாக கருடப்படுகிறார் அதே போல ஜோதிட சாஸ்திரப்படி பாத்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா செய்த கருமாக்கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாகவும் கருதப்படுகிறார் அதே போல சனி பகவான் பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிற இடமும் சரி பார்க்கிற இடங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரின் கருமாக்கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார் சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது அவர் இருக்கிற வீட்டில இருந்து மூணாம் வீடு ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டை பார்ப்பார் இந்த சனி பயிற்சினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை அளிக்கும்ங்கறத பற்றியும் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகுங்கறத பற்றியும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா தனது சொந்த வீடான கும்பராசில இருந்து விலகி குருவுடைய வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார் இதனால பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உருவாகுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவை நம்ம பார்க்கறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறாம் வீட்டுக்கு பயிற்சியாக போகிறார் சனி பகவானின் பார்வையின் பார்க்கும்போது மூன்றாம் வீடு எட்டாம் வீடு மற்றும் பனிரெண்டாம் வீட்டு மேலே சனி பகவானின் பார்வை விழப்போகியது பொதுவாவே பொதுவாகவே துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு எதிரிகளை சமாளிக்கும் வலிமை அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா அதிக நன்மைகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் அதே போல் எதிர்பார்த்து இருந்த வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே அமையக்கூடும் சொல்லலாம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் அதிக வளர்ச்சிகள் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் நிச்சயமாகவே துளாராசிக்காரங்களுக்கு அமையக்கூடும் உங்களுக்கு ரோக சனி ஆரம்பிக்கிற காரணத்திலானால பாத்தீங்கன்னா வாழ்க்கையில பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் துளாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம் கடன் பிரச்சனை முற்றிலுமே விலக கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே துளாராசிக்காரங்களுக்கு உண்டாகும் மன கசப்புகளும் குடும்ப பிரச்சனைகளும் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே துளாராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம் புதிய உற்சாகம் இந்த காலகட்டம் அதிகமாகவே துளாராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு உங்களோட முயற்சிகள் அனைத்துமே சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே துளாராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் குடும்பத்துல பாத்தீங்கன்னா நல்ல மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயரக்கூடும் சொல்லலாம் தொழிலையும் பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு சிக்கல்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா துளார உண்டாகும் சொல்லலாம் புதிய தொடக்கங்கள்னால உங்களுக்கு வருவாய்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு தனிப்பட்ட முயற்சியினால உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறையவே அமையக்கூடும் சொல்லலாம் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் பழைய கால துன்பங்கள் குறைந்து மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளாம் உங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் துளாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே உண்டாக கூடும் திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிக்கு ஏற்ற நல்ல பலன்களை இந்த காலகட்டம் நீங்க காண முடியும் சொல்லலாம் நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே துளாராசிக்காரங்களுக்கு உண்டாக கூடும் குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்களுக்குள்ள குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நிறைய துளாராசிக்காரங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் உறவுகளில் இருந்து வந்த மன கசப்புகள் அனைத்துமே விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே உண்டாக்கக்கூடும் சொல்லலாம் குடும்ப உறவுகள் கட்ட இனிமையை நீங்க இனிமேல் காண முடியும் குடும்ப உறவுகளுடன் பார்த்தீங்கன்னா வெளி சென்று வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் உங்களோட குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் உங்களோட பேச்சுக்கு பாத்தீங்கன்னா முன்னு உரிமை குடும்பத்துல கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் உங்களுடைய பெற்றோர்களுக்கெல்லாம் எல்லாம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் குடும்பத்துல மன மகிழ்ச்சியும் புதிய முயற்சிகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா வேலை இருந்துட்டு வந்த வேலையில இருந்துட்டு வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு தகுதியான நல்ல வேலை வாய்ப்பு அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு விரும்பிய வேலை இந்த காலகட்டம் நிச்சயமாகவே இருக்கும் சொல்லலாம் மனதுக்கு திருப்திகரமான வேலை அமைப்புகள் நிறைய துளராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே அமைந்துட்டு வரும் அதே போல வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா பொருளாதார மேம்பாடு அமையக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா பதவி உயர்வுகளோ ஊதிய உயர்வுகளோ நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் அரசாங்க வேலைக்காக காத்து இருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா அரசாங்க வேலை அமைப்பு அமையக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்துட்டு வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி தொழில் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே துளராசுக்காரங்களுக்கு உண்டாகும் சொல்லலாம் புதிய ஒப்பந்தங்கள் தொழில் மூலியமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அதனால நல்ல லாபத்தையும் நீங்க ஈர்க்க முடியும் தொழில பார்த்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் பாத்தீங்கன்னா தொழரசுக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் நீண்ட கால ஏற்றத்தாழ்வுகளுக்கு பிறகு நிரந்தரமான தொழில் அமைப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் துளாராசிக்காரங்களுக்கு உண்டாக கூடிய எந்த அளவுக்கு உங்களோட கடுமையான உழைப்புகளை போடுறீங்களோ இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே கிடைச்சுக்கிட்டு வரும் பொருளாதாரத்துல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் நீங்க கண்டிப்பாகவே காண முடியும் பழைய கடன்களை முற்றிலும் திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் கடன் பிரச்சனைகளை சிக்கிக் கொண்டிருக்கும் துளாராசிக்காரங்களுக்கு அது முற்றிலும் விலகி மன அழுத்தத்திலிருந்து விலகி நன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு அமையக்கூடும் உத்தியோகத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை நீங்க காண முடியும் சேமிப்பு போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் புதிய முதலீடுகள்னால நிறைய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சுக்கிட்டு வரும்னு சொல்லலாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி போற யோகங்கள் இந்த காலகட்டம் துளாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே ஏற்படக்கூடும் சொல்லலாம் எதிர்பாராத சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் துளாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே ஏற்படக்கூடும் சொல்லலாம் வெளிநாடு சென்று வர வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் அதிகமாகவே துளாராசிக்காரங்களுக்கு உண்டு வெளிநாடு முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் துளாராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாகவே ஏற்படக்கூடும் சொல்லலாம் புதிய பொருளாதார திட்டங்கள் நீங்க இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே செஞ்சுக்கிட்டு வர முடியும் சொல்லலாம் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கவனம் கண்டிப்பாகவே தேவைப்படும் சொல்லலாம் உங்களோட கடுமையான உழைப்புக்கு பிறகு நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு போட்டி தேர்வுகளை வெற்றி பெற உங்களோட முயற்சிகள் கண்டிப்பாகவே தேவைப்படும் சொல்லலாம் புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு அதிகமாகவே இருக்கு உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே உருவாக கூடும் சொல்லலாம் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் நிச்சயமாகவே உருவாக கூடும் சொல்லிடலாம் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்விக்காக கடன் வாங்குற யோகங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே உருவாக கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு விளையாட்டு துறையில இருக்கிற நபர்களுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் அதே போல உங்களோட திறமைகளை வளர்த்து கொள்ற வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் இதுக்கு முன்னாடி மன அழுத்தத்துல ஈடுபட்டு கொண்டிருக்கும் துளாராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா மன அழுத்தத்துல இருந்து முழுமையாக விடுபடக்கூடிய வாய்ப்புகள் துளாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே உருவாக கூடும் குடும்ப நபர்களுடன் பாத்தீங்கன்னா மன மகிழ்ச்சியுடன் குல தெய்வங்களை வழிபடக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாக கூடும் அதே போல துளராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சமூகத்துல உங்களோட பேரும் புகழும் அதிகரிக்க கூடும் சொல்லலாம் புதிய நண்பர்கள்னால உங்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் உங்களுடைய நண்பர்களின் வற்றம் கண்டிப்பாகவே விரிவடைய கூடும் சொல்லலாம் சமூகத்திலையும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் துளாராசிக்காரங்க நிச்சயமாகவே காண முடியும் பழைய உறவுகள் கட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்க கூடும் சொல்லலாம் கணவன் மனைவிகளையும் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ற வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் விட்டு கொடுத்து செல்ற அளவுக்கு உங்களுக்கு நன்றி அதிகரிக்க கூடும் சொல்லலாம் பொதுவாகவே சொல்லாம்வாவே துளாராசிக்காரங்களுக்கு திருமணம் தொழில் வேலை குடும்பம் என பல முன்னேற்றம் அதிகமாகவே வரும் இந்த சனி பயிற்சிக்கு துளாராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை அதிகமாகவே காண முடியும் பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பாத்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் கிரகங்களின் சாதகம் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சனியின் பெயர்ச்சி ஆகட்டும் குருவின் பெயர்ச்சி பெயர்ச்சியாகட்டும் ராகுகேதுவு ஆகட்டும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிற காரணத்தினால துளராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக நன்மைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும் சொல்லலாம் இந்த காலகட்டம் எந்த ஒரு முயற்சிகள் நீங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு வரும் உங்களோட வளர்ச்சிக்காக இந்த காலகட்டம் நீங்கள் அதிக முயற்சிகளை போடும்போது உங்களுக்கு எதிர்கால நன்மைகள் நிச்சயமாகவே அமையக்கூடும் நன்றி இப்போ நான் சொன்ன எல்லா பலன்களும் பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்கள் வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்